நடுத்தர வயது நண்பர்கள் 2 பேர் கால்நடையாக காலை உலா போனார்கள். நடையின் போது ஒருவரின் செல் பேசி இசை பாடியது. எடுத்து காதில் இறுக்கி பேசினார் அவர். சத்தம் சரியாக வரவில்லை. வெளி ஒலிப்பானை இயக்கி ஒலிக்க விட்டார். நகர விடுதியில் தங்கி கல்லூரியில் படிக்கும் அவரது மகன்தான் பேசிக் கொண்டிருந்தான். பண்போடு அவன் பாச பசப்பு மொழி பேச, பாசத்தோடு இவரும் கொஞ்சம் மொழி பேச, அந்த பாச பசப்பு அன்பு கொஞ்சல் மொழியிலே, அந்த மழையிலே, அன்பு மழையிலே செல்பேசியே நனைந்து போனது போங்கள். அப்பா அம்மாவின் உடல் நலத்தை எல்லாம் விலாவாரியாக விசாரித்து விட்டு கடைசியாக மறக்காமல் விஷயத்துக்கு வந்தான் புத்திரன். அப்பா அப்பா, அடுத்த வாரம் ஆல் இண்டியா டூர் போறோம்ப்பா, அதனால ஒரு 10,000 ரூபாய். இடைமறித்தார் அப்பா. ஹலோ ஹலோ மகனே, சரியா கேட்கலடா, ஹலோ ஹலோ. அவனோ துல்லியமாக கத்தினான். அப்பா நீங்க பேசுறது எனக்கு நல்லா கேக்குது, பேசுங்க. அடுத்த வாரம் ஆல் இண்டியா டூர் போறோம், ஒரு 10,000 ரூபாய் பணம். இடைமறித்தார் அப்பா. ஹலோ, ஒண்ணுமே கேட்கலையாடா செல்லம், கொஞ்சம் சத்தமா பேசுறா, சிக்னல் கிடைக்கலையோ. சீராக கத்திவிட்டு செல்போனை நிறுத்தி விட்டார். இந்த பாசக்கூத்தை பார்த்து கொண்டே வந்த நடை நண்பர் நயமாக கேட்டார், ஏன்பா ஏன்பா இப்படி பெத்த பிள்ளைகிட்டயே பொய் சொல்ற? அவன் பேசுறது எனக்கே துல்லியமா கேக்குதே, உனக்கு கேட்கலையா? அப்ப சொன்னாரா அந்த பாசக்கார அப்பா, உனக்கு துல்லியமா கேக்குதுல்ல, அப்ப அந்த 10,000 அமௌண்ட்டை இந்தா நீயே அனுப்பிடு, இந்த ஜிபே அக்கௌண்ட். பண பிரச்சனைக்கு முன்னால் பாசமாவது மண்ணாங்கட்டியாவது. பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல, செலவழிப்பது குண்டூசியால் பலூன் உடைப்பது போல. பணம் உலகை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், கண்ணிய செயல்பாடு கடவுளையே கவரும். உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது குணமல்ல, பணம். வாழ்வதற்கான செலவு மிக குறைவே, அடுத்தவர் போல் வாழ்வதற்கான செலவுதான் மிக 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 அதிகம். வரவுக்கு மீறிய செலவு வறுமையில் தள்ளும், ஆடம்பர செலவு அவஸ்தைப்பட வைக்கும், திட்டமிடாத செலவு திண்டாட வைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், வரவுக்கு மேல் செலவு செய்பவர் பணக்காரராவதில்லை, வரவுக்குள் செலவு செய்பவர் ஏழையாவதும் இல்லை.